Hi all, good evening, welcome to Kani vlogs. என்னடா இவ திருப்பியும் ஒரு vlog வந்திருக்காளேன்னு பார்க்குறீங்களா? இது ஒரு பெரிய vlog. அதாவது வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா பாருங்கள். என்ன vlogன்னு பார்த்துடலாமா? ஆக்சுவலாக இது என்ன vlogனா பெரியபாளையம் vlog. நான் வந்து இந்த வீக் சாட்டர்டே சண்டே பெரியபாளையம் போயிருந்தேன். எங்கேருந்து போனோன்னா என் அப்பா வீடு அங்கேருந்து, எண்ணூர்லேருந்து பெரியபாளையம் போனோம். எல்லாருமே அதான் ஊர்லலாம் வேன் பிடிச்சிட்டு போவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு வேன் 5 கார் பெரியபாளையம் போனோம். நல்லா இருந்தது. அந்த ஆன் the வேல வந்து காட்டுப்பள்ளி ஹார்பர் வழியாக தான் நாங்கள் போனோம். அங்கே ஒரு ஹார்பர் இருக்குது. அந்த ஹார்பர் வழியாக போய் மீஞ்சூர் வழியாக போய் தான் போனோம் நாங்கள். நல்லா செம்ம ஜாலியாக இருந்தது. போகிற வழியில் ஃபுல்லாக வந்து லொக்கேஷன்ஸ்லாம் நல்லா இருந்தது. ஆக்சுவலாக அந்த ரெண்டு சைடுமே நல்லா க்ரீனரியாக இருந்தது, சூப்பராக இருந்தது. அதனால தான் இது ஃபுல்லாக நிறைய அந்த செடி மரங்கள் எல்லாமே நான் எடுத்திருப்பேன். நிறைய பிளேசஸ் இருந்தது. என் ஃபோனில் கொஞ்சம் மெமரி ஃபுல்லானதுனால என்னால் நிறைய பிளேசஸ் எடுக்கவே முடியல. பட் ஆனால் சூப்பராக இருந்தது. ஆன் the வேல போகும்போது நல்லா இருந்தது. நல்லா பச்சை பசேல்னு இருந்தது. அது எல்லாமே தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பெரியபாளையம் ஆக்சுவலாக நாங்கள் போயிட்டு சாட்டர்டே மார்னிங் போயிட்டு சண்டே நைட்டு தான் வந்தோமே. செம்ம ஜாலி. சித்தி, அத்தை, மாமா எல்லாருமே ஃபேமிலியில் ஓவரால். ஆக்சுவலாக எங்கள் ஃபேமிலி பெருசு, அதில் கொஞ்சம் பேர் மட்டும் போனோம். ஒரு மினி பஸ் 5 காரில் போனோம். ட்ராவலே நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. 2 நாள் ஸ்டேன்றதுனால குக்கிங்க்கு தேவையான திங்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டோம். என்னென்ன திங்ஸ் வேணுமோ சிலிண்டர்லேருந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே, மளிகை பொருட்கள் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டோம். ஏன்னா 2 டேஸ் ஸ்டே பார்த்தீங்களா, அதே மாதிரி தேவையான திங்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டோம். நல்ல என்ஜாய்மெண்ட், செம்ம ஜாலி. பார்ப்பீங்க பின்னாடி ஃபுல்லாக வரும். இது வந்து கோபுரத்துக்கு பின்னாடி சூரியன் மறையிறது, அது எடுத்தோம் ஃபோட்டோ, நல்லா இருந்தது. அண்ட் then வந்து என்ட்ரன்ஸில் நுழையும் போதே வந்து பெரிய புத்து கோவில் இருந்தது. அதாவது புத்து வளர்ந்துருந்தது. அந்த இதுதான் பார்த்தோம். அவங்கள தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உள்ளே போனோம். உள்ளே போயிட்டு வேண்டுதல் இருக்கவங்களாம் வேப்பஞ்சேலைலாம் கொடுத்தாங்க. வேப்பஞ்சேலை நிறைய பேர் கொடுத்தாங்க. வேப்பஞ்சேலைலாம் கொடுத்துட்டு, ஆனால் வேப்பஞ்சேலை நாங்கள் கொடுக்கல யாருமே, ஒரு சிலர் கொடுக்கல, அதில் நானும் ஒருத்தி. நிறைய பேர் கொடுத்தாங்க, வேண்டுதல் இருக்கவங்க கொடுத்தாங்க. அவங்களாம் வேப்பஞ்சேலை கொடுத்துட்டு வர்ற வரைக்கும் நாங்கள்லாம் ஒரு இடத்துல உட்காந்துட்டோம், கொடுக்காதவங்கெல்லாம்.
ஒரு இடத்துல உட்காந்துட்டு அப்புறமா பார்த்திங்கன்னா அந்த பெரியபாளையமில் வந்து தேங்காய் உருட்டுவாங்க அப்படி சொல்லுவாங்க. அந்த தேங்காய்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல தான் உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு குட்டி குட்டி பசங்களுக்கு கூட வேப்பஞ்சேலை கொடுத்தாங்க. நல்லா இருந்தது பார்க்கவே க்யூட்டாக. அவங்களோட அனுமதி இல்லாமல் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த வீடியோலாம் எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வேப்பஞ்சேலை கொடுத்து முடிச்சுட்டு வந்த உடனேமே இப்போ பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பொங்கலும் நாங்கள் வைக்கவே இல்லை. ஜஸ்ட் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு மட்டும்தான் நான் வந்தேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி என்ன எப்படின்லாம் எனக்கு தெரியாது. பெரியபாளையம் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் போனது. ஆக்சுவலாக நான் போயிருக்கேன், வேற ஒருத்தவங்க கூட போனேன். அப்போ வந்து சின்ன பொண்ணு, அதனால எனக்கு அந்தளவுக்கு டீட்டெயில்டாக தெரியல. இப்போ போனேன். அம்மாவை வந்து இப்போ போயிட்டு கிட்ட பார்த்தேன். கிட்டனா ஸ்பெஷல் தரிசனத்தில் பார்த்தேன். அதில் என்ன ஒரு மனசு தாபம்னா வந்து மாலை கூட அவங்க உள்ள சன்னதியில் போட மாட்டா சொல்லிட்டாங்க. அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அர்ச்சனை பண்ணேன், நல்லபடியாக முடிஞ்சுது. நல்லபடியாக முடிஞ்சிட்டு மறுநாள் கெடா வெட்டு. மறுநாள் காலையில் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு அந்த காட்டு செல்லியம்மன் கோயிலுக்கு அங்கே போயிட்டு வந்துட்ட உடனேயுமே கெடா வெட்டினாங்க. கெடா வெட்டு விருந்துனா விருந்து, அப்படி ஒரு விருந்து. மட்டன், சிக்கன், மீன், கருவாட்டு குழம்பு, மீன் வறுவல், சிக்கன் 65 எல்லாமே கும்ப சாப்பாடு சொல்லுவாங்கள்ல, அதுதான் முழுக்க முழுக்க செம்ம சாப்பாடு. நல்லா சாப்பிட்டுட்டு செம்மையாக பம்பு செட்டு இருந்தது அங்கே. இதெல்லாம் பொங்கல் வைக்கிற இடம் தான். அங்கே பொங்கல் வச்சாங்க பார்த்தீங்களா, அந்த பிளேஸ் தான். நல்லா இருந்தது. பொங்கல் வைக்கிற இடத்துலலாம் வந்து நல்லா இந்த மாதிரி ஷீட்லாம் போட்டிருந்தாங்க. நான் லாஸ்ட் டைம் போனப்போல்லாம், லாஸ்ட் டைம் மீன்ஸ் ஒரு 12 இயர்ஸ் பிஃபோர் நான் போகும்போது நான் சொல்கிறேன். அப்போல்லாம் வந்து இந்த அளவுக்குலாம் இல்லை. இப்போ வந்து இந்த மாதிரியெல்லாம் போட்டிருந்தாங்க. அப்புறம் நாங்கள் சுற்றி இருந்த இடம், நாங்கள் வந்து ஒரு வீடு அப்படியே கீழே மேலே, அதுக்கு மேலே காலி, அந்த இது ஃபுல்லாமே அப்படியே வீடு ரெண்ட்டுக்கு எடுத்துட்டோம். 2 டேஸ்க்கு எடுத்தோம். இது ஃபுல்லாமே அது சுற்றி இருந்த பிளேசஸ் தான். நல்லா பச்சை பசேல்னு இருந்தது. செம்ம ஜாலி. அங்கே வந்து பம்பு செட்டெல்லாம் இருந்தது. பம்பு செட் பாருங்கள், ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி. அந்த பம்பு செட்டில் வந்து குளிக்கிறதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு 20 ரூபா. அங்கே குளிக்கிறவங்கெல்லாம் குளித்தாங்க. நல்லா இருந்தது. ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நல்லா செம்ம என்ஜாய்மெண்ட். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு சாயந்தரம் நல்லா சாப்பிட்டுட்டு தூங்க டைம் இல்லை, வேலை ஜாஸ்தி. ஏன்னா நாங்களே அங்கே சமைச்சி 20 பேர் 25 பேர்கிட்ட நாங்களே அங்கே சமைச்சி நாங்களே சாப்பிட்டதுனால கொஞ்சம் வேலைகளும் ஜாஸ்தி இருந்தது. அந்த வேலையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ஈவினிங் வந்து 7-8 ஓ கிளாக் ஆகிடுச்சு திருப்பி ரிட்டன் கிளம்பி வர்றதுக்கே. ஆனால் நல்லா என்ஜாய் பண்ணோம். இதில் வந்து நான் சாப்பாடெல்லாம் போடலை. ஏன்னா அந்த டைமில் சாமி கும்பிட்டதுனால அதெல்லாம் என்னால் எடுக்க முடியலை. அதே மாதிரி கடா வெட்டுறதெல்லாம் போடக்கூடாது, அதனால் நான் எதுவுமே போடலை. ஓகே, டாட்டா, பபாய். நெக்ஸ்ட் வாக்கில் பார்க்கலாம்.
இது ரிட்டர்ன் வீடியோ. இது ரிட்டர்ன், அந்த ஏரியா ரிட்டர்ன். இது எல்லாமே அங்கேருந்து கிளம்புறப்போ எடுத்தது.